நம்ம எடுக்கிறப்ப வந்து இந்த கார்னர்லாம் பிடிக்கக்கூடாது. குயின் எக் வைக்கிறதுக்கான இது. நம்ம ஏன் ஸ்மோக் போடுறோம்னா பீயுமே பிடிக்கிறது வந்து நீங்கள் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இது எல்லாமே முட்டை வந்து நம்ம பொரியறதே பார்க்கலாம் இதில். ஓ honey bees
Hi hello friends, welcome to daily hobbies. இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஃபார்முக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை மரம், முந்திரி மரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாத்து, கோழி, இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என் தம்பி வந்து கொஞ்சம் தேனீக்கள்லாம் வளர்த்துட்டு இருக்கான். அதுல இருந்து நம்ம தேன் வந்து எப்படி அறுவடை பண்ணி எடுக்கலான்றதை பற்றி தான் பார்க்கணும். இதுல ஒரு பயந்தாங்க, இந்த தேன் கிட்ட எப்படி கொட்டு வாங்காம நம்ம காப்பாத்தி வரோமா இல்ல கொட்டு வாங்கின்னு வரோமான்னு வீடியோ கடைசியில தாங்க தெரியும். ஆனா கொட்டு வாங்கக்கூடாது. பார்ப்போம் வாங்க எப்படி தேன் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
கருங்கோழி எடுத்துங்க. நெருப்பை இது பண்ண எல்லா பக்கமும் இந்த ரோப்புலாம் எடுத்துங்க.
அந்த பாக்ஸ்லயும் இருக்காடா?
ஆ இருக்கு இருக்கு. இந்த ரோப்பும் கவர் பண்ணிங்க.
ம்.
இந்த ரோப்பு எதுக்குனாக்கா வந்து நம்ம மழை பெஞ்சாலோ பொட்டி கீழே விழுந்தாலோ கலையாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த ரோப்பு.
ஓகே.
கீழே விழுந்தாலுமே ரோப் டைட்டில் அது அப்படியே தான் இருக்கும். அதனால தான் இது.
ஓகே.
இப்போ புயலும் அடிச்சது பாருங்கள், அதில் ஒன்றுமே ஆகலை பாக்ஸு.
ஆ.
எப்பயுமே வந்து இது வந்து இப்படி கொஞ்சம் லைட்டாக ஷேக் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா இங்கேயுமே கவர் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதேமாரி இதில் வந்து ஏகப்பட்ட ஹனி பீஸ் இருக்கும். அதனால் இதை நம்ம பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இந்த மூடியை மட்டும் ஸ்லோவாக ஹேண்டில் பண்ணணும். டப்பு டப்புன்னு ஹேண்டில் பண்ணாக்கா கொட்டிடும். வந்து எந்த அளவுக்கு பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறோமோ நமக்கு க்ளவுஸோ இல்லை ஸ்மோக்கோ எதுவுமே தேவைப்படாது. இந்த இது எடுத்துங்க, இந்த சீல்டு. இது வந்து ஏர் லாக்கிங் சீல். அதுங்களுக்கு நம்ம ஷேக் பண்ணால் கூட அது ஷேக் ஆகாது. நம்ம எடுக்கிறப்ப வந்து இந்த கார்னர்லாம் பிடிக்கக்கூடாது. இந்த சென்டரில் ஒரே ஹேண்டில் தான் இது பண்ணணும். ஏன்னா இப்படி பிடிச்சிங்கனாக்கா இங்கே இருக்கிற பீஸ் வந்து உங்களுக்கு மறையும் இப்படி தூக்குறப்ப. அப்போ அது என்ன பண்ணால் வந்து கொட்டிடும் வந்து. அதனால சிங்கிள் ஹேண்டு தான் எப்பயுமே, லெஃப்ட்டு இல்லைன்னா ரைட்டு, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ. அதேமாரி நம்ம பிடிக்கிறப்ப பீஸ் இருக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா அது நமக்கு இருக்கிறதே தெரியாது.
இப்போ இதுல எல்லோ கலரா இருக்குல்ல, அது மட்டும்தான் தேனை வச்சிருக்கா, இல்ல ஒயிட்டா இருக்குல்ல அதுலயும் தேன் இருக்கா?
ஒயிட்டு வந்து தேன் இருக்காது. இந்த கோல்டன் கலரில் இருக்கு பாரு, அது மட்டும்தான் ஃபுல்லாகவே தேனே. அதேமாரி இந்த பீஸுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆச்சுனாக்கா டக்கு டக்குன்னு குடிக்க ஆரம்பிச்சிருவானுங்க. இந்த பாரு, இவங்க எல்லாம் இப்போ குடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க டிஸ்டர்ப் ஆன உடனே.
தேன் அதுவே குடிச்சிருமா?
அதுவே குடிச்சிரும். அப்படிவா
அந்த குடிச்சாதான்
இந்த நீ குடி.
வருணா ஆனா
ம் ம் கடிக்காது.
கடிச்சிடாது.
மேலெலாம் கையில் ஏறும், எதுவும் பயப்படாத, எதுவும் பண்ணாது.
ஃபர்ஸ்ட் டைமா நானும் பீச் பிடிச்சிருக்கேன். உள்ளுக்குள்ள பயம் இருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் தைரியமா பிடிச்சிட்டு இருக்கேன்.
இதுதான் வந்து குயின் ஷெல்லுக்கான இது குயின் எக் வைக்கிறதுக்கான இது. நம்ம இதோ இந்த இதில் இந்த சைட்லலாம் இருக்குது பாரு, அது நம்ம பார்த்தாக்கா நம்ம எடுத்து விட்டோம்னா, ஏன்னாக்கா இல்லைனாக்கா அது ஒரு பேட்ச் அப்படியே பிரித்து வெளியே கொண்டு போயிடும்.
எங்க இருக்கு?
நம்ம ஏன் ஸ்மோக் போடுறோம்னாக்கா அதுங்களை நம்ம கிளப்பத்துக்காக தான் ஸ்மோக் போடுறோம். அது வந்து எதுவும் டிஸ்டர்ப்லாம் ஆகாது அதுக்காக.
மயங்கி விழுந்துரும்ல.
அதெல்லாம் மயங்கியும் விழாது. அது வந்து நம்மளை கொத்தாது, ஸ்ட்ரைட்டாக பொட்டிக்கு போயிடுவானுங்க.
லைட்டாக மேலே தூக்கிடுங்க.
இது ஏன் என்ன இப்படி கீழே வந்து செட்டில் ஆகுது?
அது எல்லாமே அந்த பயத்தில் நீ அப்படியே அந்த இடத்துல வச்சாக்கா எல்லாம் இறங்கிடுவானுங்க. கீழே ஒட்டி வச்சா இறங்கிடுவானுங்க. ஆ
குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நான் வெறுப்பு
குடிக்கிட்டோம் குடிக்கிட்டோம். இருப்போதும், ஸ்மோக் போடாது. இறங்குதா?
இறங்கு. இதெல்லாம் திருப்பி இங்க வந்துருமா?
ம் வந்துடும். நம்ம எங்கே போனாலுமே அது வந்துடும். 3 கிலோமீட்டர் வரைக்கும் அதுங்க ஹனி எத்தனை வந்து கலெக்ட் பண்ணி தான் வைக்கும். மேக்ஸிமம் ஸ்மோக் போட்ட பீஸ் போயிடும். போகாத பீஸை மட்டும் வந்து ஒன்று ஊதி இது பண்ணலாம், இல்லைன்னா இப்படி ஒதுரலாம்.
அப்பதான்
பொறுமையாக பொறுமையாக. என்ன இது கேரம் போர்டு ஆடுறா, பொறுமையாக ஊது ஊது ஊது. ஆ இன்னும் ஒன்றே ஒன்று இருக்கும் பாரு.
போயிட்டு
சக்சஸ்ஃபுல்லா பாருங்க, பீஸ் எல்லாமே ஊதி எடுத்துட்டேன் நானு.
எல்லாமே வந்து இப்போ அவங்க கூட்டுக்கு போயிட்டுருவாங்க.
இப்ப எல்லாமே அவங்கவுங்க அவங்க கூட்டுக்கு போயிடுவாங்க. இந்த ரெண்டு கிராஸ்ல தான் வைக்கணுமா?
ஆமாம், அதாவது இந்த கம்பி கிராஸுக்கு இப்படி நிற்க வச்சா தான் ஹோல்ட் ஆகும், இல்லைனாக்கா அடை உடையுது.
அப்பதான் ஹோல்ட் ஆகும்.
இப்போ வந்து நம்ம தேன் எடுத்துட்டோம், பார்த்துக்கோங்க.
பேசு தேன் வேணுமா?
இப்போ வந்து நம்ம இந்த சைடு வச்சோம். இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து தேன் வெளியே வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே ஆப்போசிட்டில் வைக்கணும்.
ஓகே
இந்த டேமேஜ் ஆனதெல்லாம் வந்து இன்னைக்கு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் ஆகிடும்,
ஓகே, திரும்ப ரீபில்ட் பண்ணிக்கோ.
ரீபில்ட் பண்ணிவிடும் அதுவே தானாக. இப்போ வந்து நம்ம திருப்பி வச்சாச்சு. இப்போ நம்ம திருப்பி சுற்ற போகிறோம்.
க்ளீனாக இருக்குது இப்போ.
இப்போ இதுல திருப்பி அது அணி கட்டிடுமா?
ஹனி வந்து கட்டிடும்.
நல்லா க்ளீன் ஆயிடுச்சுல்ல?
தேன் வந்து இப்போ நம்ம அடிச்சதெல்லாம் பாருங்கள், அப்படியே வந்து கீழே இறங்கிடும். நம்ம அதுக்கே இப்போ வந்து நம்ம 2 இதில் தான் எடுத்துருக்கோம்.
Pure gold.
இன்னும் வந்து 3 இருக்குது இந்த மாதிரி. நம்ம இன்னும் இப்போ போய் நம்ம 3 எடுக்க போகிறோம் இப்போ.
ஓகே.
வாங்க. பீயுமே பிடிக்கிறத வந்து நீங்கள் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். பிடிக்கிறத வந்து கரெக்டாக அந்த ரெக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் தான் நீங்கள் பிடிக்கணும், பார்த்து பிடிக்கணும். அதுவுமே நீங்கள் தப்பாக பிடிச்சிங்கன்னா கொட்டிடும்.
தேன் குடிச்சிட்டு.
கொத்துச்சுனாக்கா இந்த ஸ்டிங் இருக்குது பாருங்கள், அதுதான் கொத்தும்.
ம்.
அதேமாரி அது கொத்துச்சுனாக்கா இது செத்து போயிடும். அந்த ஸ்டிங் வெளியே வந்துச்சுனாக்கா.
ஸ்டிங் வெளியே வந்துச்சுன்னா செத்துரும்.
ஆமாம், இது செத்து போயிடும். இது வந்து ஒரு இது நம்ம அப்படியே இப்படி விட்டாக்கா அதுவே போயிடும். நம்மளை எதுவுமே பண்ணாது அது.
ஓகே.
லைட்டாக தட்டு பிரியா அதில். அது டிஸ்டர்ப் ஆகணும், டிஸ்டர்ப் ஆனால் தான் அது இறங்கும். போதும் போதும் போதும்
அழகா இறங்கி போகுதுல்ல
ம்.
போதும் போதும்.
உள்ள.
அதான் அது உள்ளே தான் ராணி தேனி இருக்கான். ஸோ அது ஸ்மெல்லு வச்சு அது உள்ளே போயிடுமா. ஓ, இதில் நான் இவ்வளோ இருக்குது.
முட்டை.
இதில்
இது எல்லாமே எக்ஸு
எக்ஸு தான் இது எல்லாமே.
அந்த புழு,
ஓகே, இதோ இருக்குது புழு மாதிரி. இதெல்லாம் குட்டி.
அது எல்லாமே வந்து ராணி தேனீக்கு மட்டும்தான். அதெல்லாம் அந்த புழு எல்லாமே
ஓகே, இதெல்லாம் குட்டியா இல்லை ராணி தேனிக்கான ஃபுட்டா அது?
ராணி தேனீக்கான ஃபுட்டு.
ஓகே.
இது எல்லாமே முட்டை.
ஓகே, புழுலாம் எங்கேருந்து வரும், எப்படி வரும்?
புழு வந்து அதுங்க தேன் எடுக்க போகுதுல்ல, அப்போ வந்து காலில் வச்சு எடுத்துன்னு வருவாங்க.
ஆ.
சில டைம் வந்து நம்ம பொரியறதே பார்க்கலாம். அதில் ஹனி பீஸ் வந்து அப்படியே பொரியும் வெளியே வரது.
ஓ, ஓகே. எவ்வளோ முட்டை இருக்குது?
அதோ இருக்குது பாருங்கள். நான் லைட்டாக ஊதுறேன், நான் உங்களுக்கு அது விரல வச்சு காட்டுறேன். இதோ பொரியுது பாருங்கள்.
தெரியுதா? ஹெட்டு தெரியுதா?
ஹெட் யா, ஒரு நிமிஷம்.
இன்னும் ஒரு 10-15 நிமிஷத்தில் வெளியே வந்துடுவாங்க இவங்க பொரிஞ்சு. இதோ ஒன்று, இதோ ஒன்று, இதோ ஒன்று, இதோ பாருங்கள்.
ஆ
இது நம்ம பார்த்துனுக்கிறப்பே லைட்டாக வெளியே வருது பாருங்கள்.
ஆ.
அசையுதா? அசைவு தெரியும் பாருங்கள். விரல நல்லா கிட்ட வச்சு எடுத்தீங்கன்னா அசைவு தெரியும்.